சொந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோவை பில்டர்ஸு. படிக்கு வந்து கணக்கு சொல்லிடுறேன். அதாவது நார்மல் படிக்கும் செயின் படிக்கட்டுக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நார்மல் படிக்கட்டுனா ஒரு படிக்கு வந்து மெட்டீரியல் லேபர் எவ்வளோ, இதே செயின் படிக்கட்டுனா எவ்வளோ. நார்மல் படிக்கட்டு ரெண்டாயிரம் வந்தால் போதும். செயின் படிக்கட்டுனா நாலாயிரம் அந்த ஒரு படிக்கு. இதான் கணக்கு. லாஸ்ட் வீடியோ கிளியர் இருக்கும். வாங்க வீடியோ போவோம். எல்லா சொந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோவை பில்டர்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் படிக்கும் செயின் படிக்க தான் போட்டுருக்கேன். லாஸ்ட்டு இப்போ கிளியர் கிளியர் இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நார்மல் படிங்கன்னா வெறும் ரெண்டாயிரரூவா இருக்குது. அதாவது கம்பி, சிமெண்ட்டு, எம்சாண்டு, அப்புறம் அதுக்கு உண்டான லேபர், சென்ட்ரிங் லேபரும் மேசன் கூலியை சேர்த்து ரெண்டாயிரம் வந்தால் போதும். எத்தனை படி கணக்கு அது கணக்கு எடுத்துலாம். அதே மாதிரி அதிலே வந்து பார்த்தீங்கன்னா செயின் படிக்கட்டு இருக்குது. இது இது நார்மல் படிக்கட்டு. இந்த படிக்கட்டு வந்து ரெண்டாயிரரூவா கணக்கு பண்ணிங்க. எத்தனை படிக்கட்டு வருதோ அந்த அமௌண்ட் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு எக்ஸ்ட்ரா ஆகாது. அதேமாதிரி செயின் படிக்கட்டு எப்படின்னா இதே டபுளாக வரும். அது கம்பி, அது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பீம் போடணும், அப்புறம் பதினாறு நிறைய வேலை இருக்குது. அதனால் வந்து டபுளாக சார்ஜ் ஆகும். நாலாயிரரூவா கணக்கு பண்ணிங்க. இதுதான் டீட்டெயிலு. நார்மலாக படிக்க ரெண்டாயிரரூவா, செயின் படிக்கிறது நாலாயிரரூவா. இப்படி தான் ஒரு படிக்கு வந்து நாலாயிரம் ரெண்டாயிரம் இப்படி கணக்கு பண்ணிங்கன்னா எல்லா படி எல்லா படிக்கும் இவ்வளோ கணக்கு கிளியராக தெரிஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம்.